அனைவருக்கும் வணக்கமா. நம்ம ஒரு நல்ல பதிவு தான் பார்க்க போகிறோம். தமிழ்லே போட்டிருக்கேன். கடன், நல்ல வேலை, திருமண தடை, பணப்பிரச்சனை, இதுக்கு எல்லாத்துக்கும் நல்ல பரிகாரம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா செவ்வாய் ஹோரையில் துவரம்பருப்பு தீபம் ஏற்றுறதாங்க. ஆமாங்க, ரொம்ப எளிமையான பரிகாரம் தான். இப்போ எல்லாருமே ஏதாவது ஒரு சூழ்நிலையில் நம்ம கடன் வாங்குகிறோம். கடன் ஏன் வாங்குகிறோம் அப்படின்னா நமக்கு நல்ல வேலை இல்லை. நல்ல வேலை இல்லைன்னா பணப்பிரச்சனை வரும். இப்போ அப்போ எல்லாமே வந்து ஒன்றை ஒன்று தொடர்புடையதாகவே இருக்குது. அப்போ இது எல்லாத்துக்கும் பிரச்சனை நமக்கு வந்து நல்ல வேலை இல்லாததால் தான் எல்லா பிரச்சனையும் வருது. அதுக்காக தான் நம்ம இன்றைக்கி செவ்வாய்க்கிழமையில், அதுவும் முருகனுக்கு உகந்த நாளில் இந்த தீபத்தை நம்ம ஏற்றணும் அப்படின்னா நம்மளுடைய வாழ்க்கையில் எல்லா பிரச்சனைகளையும் தீர்ந்து நல்ல வளமோடும் நலமோடும் வாழலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பரிகாரங்க. ரொம்ப எளிமையான பரிகாரம் தாங்க. இதை வந்து நம்ம செவ்வாய் ஹோரையில் தான் செய்ய போகிறோம். உங்களுக்கு டைம் இருந்தால் காலையில் 6 to 7 செய்யுங்க. இல்லைன்னா இரவு நேரத்தில் இதை செய்யுங்க. செவ்வாய் ஹோரையை பார்த்து செய்யுங்க. ரொம்ப எளிமையான ஒரு தீபம் தான் செய்ய போகிறோம். இதுக்கு 2 அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. ஒரு பித்தளை தட்டு சின்னதாக இருந்தால் எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சம் போல் ஒரு கைப்பிடி அளவுக்கு துவரம்பருப்பை எடுத்துக்கோங்க. இதுக்கு வந்து நெய் தீபம் ரொம்பவே உகந்தது அப்படிங்கிறதுனால தான் இந்த விளக்கு போட போகிறோம். 2 அகல் விளக்கு, நெய் தீபம், சிவப்பு கலர் திரி இருந்தால் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா பஞ்சு திரிவோம், வெள்ளை கலர் திரி இருக்கும் பார்த்தீங்களா, அதை வந்து சிகப்பு, அதாவது குங்குமத்தில் நனைச்சி முன்னவே காய வச்சிருங்க. அல்லது சிகப்பு திரை துணியாகவே இருக்கும், அதை அதிலேருந்து எடுத்து திரியாக செஞ்சு போட்டுக்கோங்க. சரிங்களா? இதை வந்து நெய் தீபம்ட்டு 2 அகல் விளக்கு, சிவப்பு நிற மலர்கள் இருந்தால் அதால் அது மேலே வச்சுட்டு முருகனுக்கு சிவப்பு நிற மலர்கள் சாத்தி உங்களுடைய வேண்டுதல் எதுவாக இருந்தாலும், கடன் பிரச்சனை, வேலை, திருமணம் நடக்கலை, இப்படி எதுவாக இருந்தாலும் உங்களுடைய வேண்டுதலை மனதார வேண்டிக்கிட்டு இந்த தீபத்தை 6 நாள், அதாவது 6 செவ்வாய்க்கிழமை 6 வாரம் இதை ஏற்றிட்டே வாருங்க. உங்களுடைய பிரச்சனைகளை கண்கூடாக குறையிறத நீங்களே பார்ப்பீங்க. இதை நம்பிக்கையோடு செய்யுங்க. நம்பிக்கையோடு செஞ்சு வாழ்க்கையில் எல்லோரும் எல்லா வளமும் நலமும் பெறணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவு போடுறேன். ஒவ்வொரு பரிகாரம் நம்ம செய்யும் போதும் இது நடக்குமா நடக்காதா அப்படின்னு சந்தேகத்தோடு செஞ்சாவே அந்த பலன் நமக்கு கிடைக்காதுங்க. நம்பிக்கை தாங்க வாழ்க்கை. நம்பிக்கையோடு செய்வோம். எல்லோரும் எல்லா வளத்தையும் நலத்தையும் பெற்று இன்பமாக வாழணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த எளிமையான பரிகாரத்தை அப்பப்போ உங்களுக்கு போடுறேன். நீங்களும் பயன் பெறுங்க. வாழ்க வளமுடன்.